உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உயர் மத்தியில் கருப்பு, அவன் உள்ளம் என்றோ சிவப்பு. ஒரு வழி கடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவார்.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு.
கோழி பாரி காலை விழிக்கும், குருவி பாரி கோமலை பறிக்கும். கோழி பாரி காலை விழிக்கும், குருவி பாரி கோமலை பறிக்கும். காக்கை பாரி கூடி பிழைக்கும், நம்மையும் பாரி இந்த நாடே சிரிக்கும்.
பாரு, எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய குணம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு.
ஆடி பாடிக்கூட மகிழ்ச்சியாக இருக்கிறோம். சென்ற தாய் தந்தை காணவில்லை, உடன் சென்ற தளபதியாரை காணவில்லை, அன்பை காணாத ஒன்றே ஆ வாருங்கள் தந்தை, நலமாக இருங்கள்.
இளவரசே
கண்ணகி குடிசைக்கு சென்றீங்களா?
சென்றோம்.
கண்ணகி திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டாரா?
சொல்லிட்டா சொல்லிட்டா
அப்படி என்றால்
திருமணத்தை சம்மதம் தெரிவித்து விட்டோம்.
எல்லா ஏற்பாடு நடந்து கொண்டே இருக்கிறது பார்த்தாயா?
அனைத்து ஏற்பாடு விழா கோலமாக நடந்து கொண்டிருக்கிறது.
பாடுறா,
விழா குளம் காத்திருக்கிறது.
உண்மை
அன்னதான கூட ஏற்றுங்கள். இல்லை என்று மறுமுறைக்கு அனைவரும் சமபந்தி போஜனம் அனைவருமே அமர்ந்து சாப்பிடணும்.
சிறப்பா நடக்க போற திருமணம்.
அனைவருக்குமே எங்க சொல்லணும். டேய், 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 ஒரு நல்ல
சாமியா, எதிர் நாட்டு ஆளு மொத்த பேர் வந்து நம்ம நாட்டுல இருக்கிற குடிச்செல்லாம் கொளுத்திட்டான்.
கொஞ்சிட்டாங்களா?
அதுல கண்ணுக்கு குடிச்சு எரிச்சு கண்ணுக்கு செத்துட்டா சாமி.
கண்ணே கண்ணகி கண்ணகி கண்ணகி, அத்தான் எப்போது மாலை மாற்றி மகளித்தை கட்டிய மனைவியாக ஏற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று உரைத்தாயே கண்ணகி.
பாருங்களா,
இந்த பாவி விட்டு பிரிந்து விட்டாயா கண்ணகி? உன்னை பிரிந்து அந்த பாவி நான் எப்படி இந்த உலகத்தில் தனித்து வாழ்வேன் கண்ணகி?
இந்த தேவடியா பையன் கொளுத்துனான
பூவாகி வந்த நேரம் ஏன் பொண்ணுறதோ ஒன்ன காணோம். ஏழேல குயிலே அடி என்னோட மயிலே பொண்ணே என் மணியே போடாயே தனியே வாழ்ந்தாலும் உன்னோடுதான்,
உன்னோடுதான்
செத்தாலும் உன்னோடுதான் என்று நீ சொன்னவ என் நெஞ்சில் என்ன விட்டுத்தான் போனதென்று விழி நீராக ஆனதென்ன?
எங்க வீட்டு வர மருமக சாவடிச்சு இந்த தேவடியா கலாரு
என்னோட என்னோட
என்னோட மீனாட்சி நீ
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
நான் மட்டும் தனித்திருந்தா ஏ ரோசா, ஏ ரோசா,
நான் மட்டும் தனித்திருந்தா ஏ ரோசா ரோசா ரோசா.
கூடவே வந்திருப்பேன். ஊராசா ஊராசா ஊராசா, வெளியூர் போயிருந்தா கடிதாசி போடலாடி, எந்த ஊரில் போயிருக்கேன் விலாச தெரியலடி, கண்ணீரில் எழுதி வைத்தேனே, கண்ணீரில் எழுதி வைத்தேனே.
ஆ ஆ என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? வப்புரானே
அடடட கமலி,
வப்புரானே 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 ஏ அம்புலியே அம்புலியே.
என்ன நம்பலையே நம்பலையே.
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? நீ சொன்னது சொன்னது என்னாச்சு?
ஐயா ஐயா
ஏய் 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 கசமாரா, ஆம்பளை ஒரு மாரி பொம்பளை ஒரு மாரி ஐயோ.
அட பாவி சுமாரா. ஐயோ ஐயோ, என் மரும வந்தா நான் சூப்பரா வச்சு பார்த்திருப்பேனே. என்ன விட்டு போயிட்டாடியே ஓ ராஜாத்தி. எங்க
நாளைக்கு வந்தால கோயில் செடி போட்டிருப்பாளு, கூழாக்கி வச்சிருப்பாளு. மற்ற ஆம்பளை பொம்பளை ஒன்பது மாரி ஐயோ பண்ணு.
இழுச்சு அப்படியே
என்ன என்ன பண்ண
பூவே சுத்தமா செத்துட்டாவா?
என்ன இல்ல உன்ன பாதிக்கு தான் சாவ வச்சு கைதால சூத்துவால எரியுது அப்படியே.
ஏய், நான் எப்படி அழுத புலம்புறது?
நீ எப்படின்னா புலம்பு போ.
அட கம்மியாக்கி,
அங்க வந்து யாரு இப்ப கம்யூனிட்டி ஏன் கும்பிட போறான்?
அட பாவி,
ஏய், சும்மா ரவுண்ட் இல்லடா. மேல பாருடா, மேல பாருடா, எமன் பாருடா, யார் மாட்டு மேல வரான் பாருடா.
இதா ஓ யமன் உன் கண்ணுக்கு தெரியலானா என்ன?
ஆ முழுக்கு முழுக்கு தான் என் கண்ணுக்கு.
ஐயோ, சாவ போறவங்க தான் முன்னாடி யமன் கண்ணுக்கு தெரியுவானா?
யா ஏதா அதனால டேய் நான் சாப்பிட்றா முதல்ல ஒன்னும் சாவடிச்சுதான் நான் சாவடிப்பேன்.
சாவ போறவங்களுக்கு
பாய் பாய் முறா.
வீட்டுக்கு வர மருமா கொளுத்திட்டாங்களே வீட்ட என் பீசூத்தி போய்தான்.
ஏ ராஜாத்தி, இந்த அத்தை விட்டு போவனுக்கு எப்படி மனசு இருந்தது?
ஐயோ, எப்படி ஆயிரம் ரூபாய் நடிச்சா ரெண்டாயிரம் ரூபாய் நடிக்கிறாள்.
ஐயோ டேய், அவளை போன பிறகு சத்தியமா நான் உயிரோடு வாழ மாட்டேன்.
ஆ
நான் உயிரோடு வாழ மாட்டேன்டா.
சாவு சாவு. என்ன என்ன பண்ணு?
பாவி, ஓர கத்த பாவி, ஏன்டா அவளுக்கு கேடு வரா? ஏன்டா கரண்ட் கண்டு என்ன கொண்டு போற?
நீ தானே சொன்ன, நீ தானே சொன்ன கவுரு போட்டா கவுரு அத்துக்கும். ஆ பால் தேன் குடிச்சுன்னா வயிறு எரியும், கரண்ட் வச்சுன்னா ஈக்கி சீர சீக்கிரமா செத்துடலாம்.
ஆனா பாவி, ஊரகத்த பாவி, போட அப்படி. ஏ ராஜாத்தி போயிட்டாலாமா? ஐயோ அம்மா அம்மா அப்பப்பா.
எப்படி எவ்வளோ மாட்டிக்கோ பொழுது.
இளவரசே, ஆண்டவர்கள் ஐந்து மணி நேரம் ஆண்டவர்கள் மீண்டும் வரப்போவது கிடையாது.
ஆமா ஆமா,
கண்ணகி யாரவள்? பாதியிலே வந்தவள் கண்ணகி. அவள் பாதியிலே போய்விட்டாள். அவளை விட்டு தள்ளுங்கள். அவளை மறந்துவிட்டு வேறொரு பெண்ணை பார்த்து உனக்கு நாங்கள் திருமணம் செய்து வைக்கிறோம்.
தளபதியாரே, நீங்கள் கூறுவார்த்தை முறைதானா? கண்ணகி நினைத்த இந்த இதயத்தில் வேறொரு பெண்ணை கிட கொடுத்து அவளை மணந்து சீர சிறப்புடன் நான் வாழ்ந்து தர முடியுமா? அது ஒரு பொழுது முடியாது தளபதியாரே, ஒரு பொழுது முடியாது.
இளவரசே, உனக்காக இல்லை என்றாலும் உன் தாய் தந்தைக்காகவே வேறொரு பெண்ணை பார்த்து நீ திருமணம் செய்ய வேண்டும் இளவரசே.
ஏதோ காதலிச்சிங்க, பாதியிலே வந்து பாதியிலே போயிட்டா சாமி. அவளே நினைச்சிருந்தா இன்னத்துக்கு ஆகுது. அங்க பாருங்க, அப்பா
நீ ஊம்பி ஊம்பி அழுவாத.
ஐயோ
கேம்பி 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 அழுவாத.
அப்பா நடமானமா சுத்திங்கிறார் சாமி. அப்பா மூஞ்ச பாருங்க, அம்மா பாருங்க, அவ இது இது உடம்புக்கு சரியில்லாத ஆயிடும் போல சாமி.
ஆமாடா ராஜா, ஓகேன்னு சொல்றா.
யாரு மூஞ்ச பாக்குறியோ இல்லையோ, யாரு மூஞ்ச பாக்குறியோ இல்லையோ, முதல்ல என் மூஞ்ச பாருங்க.
டேய் கல்யாணத்து ஓகேன்னு சொல்றா.
ஏண்டா
ஊரு ஊருக்கு கோழிக்கறி போடுறாங்கன்னு கல்யாணம் ஆச்சை போட்டு கல்யாண சோறு போடுவேன்னு நினைச்சேன். கல்யாணத்துல ஒரு குவார்டர் கொடுப்பாங்க, அது கெட்டுடாதீங்க. ஒரு குவார்டர் இருபது வருஷமா கிடைக்குங்க.
பையன்
ஏன் இருந்தாலும் உண்மைதான், ஏதோ கண்ணகி வந்தால் பாதியிலே சென்று விட்டார்.
எப்படின்னா ஆ பாதியில போட்டு அவுது. ஆ
இருந்தாலும் என்னை ஈழத்த தாய் தந்தை எனக்கு ஒரு திருமணத்தை செய்து பேர பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என்று அவருக்கு ஒரு ஆசை இருக்கலாம்.
எஸ் எஸ், ஆமா ஆமா ஆமா.
ஆகினால் என்னுடைய தாய் தந்தைக்காக நான் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கிறேன்.
ஆ சூப்பர்.
பாபா
சம்மதமா சம்மதமா.
டேய், திருமணத்துக்கு சம்மதமா?
ஆ
ஏய்
சரி போடா
அதான்டா என் புள்ள நீ. போடா போடா.
போடா, போய் ஓய் வர்ற போடா.
ஏய் உன்னை கேட்கறதே கிடையாது. எங்க சுத்தினமா சுத்தினாரு.
அம்மா எங்க சுத்தினாலும் சுத்துறா
அரவால சுத்து ஃபுல்லா உனக்கு போடா.
ஏய்
போடா.
பாவி,
டேய் டேய், யார் வா வாடிங்க.
மன்னா
அவன் அவன் புள்ளைய பெத்து வச்சிருக்க எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. நான் பெத்து வச்சுக்கிறேன் பாரு.
நான் நீ தான் சொன்னேன்.
டேய், திருமணத்திற்கு சம்மதம் சொல்லிட்டான்.
ஆமாங்க,
இப்பொழுதே புறப்பட வேண்டும்.
எங்க பாப்பறீங்க?
பெண் பார்க்க வேண்டாம்.
பெண்ணை பார்க்கணும், வாங்க போலாம்.
புறப்படு.
எங்க இவ்வளவு வேகமா போறீங்க?
என்னடி பெண்ணை பார்க்கணும்ல?
அட சும்மா இருங்க. நம்ம தோட்டத்துல கீரை வச்சு அடுத்த தோட்டத்துல கையேந்திரா.
நம்ம தோட்டத்துல எங்க கீரை போட வெண்டைக்காய் செடி தான் நட்டுக்கிறோம்.
டேய் அது இல்லடா, என்ன பண்ணிட்டாடா காவேரி?
ஐயோ ஐயோ
யா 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 யா
டேய் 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 டேய், எல்லாத்துக்கும் எல்லா வாயில அடிச்சு கிடக்குது பாரு.
ஐயோ.
என்னடா இரு இரு.
என்ன வேலை பேத்து போட்டு படுத்துக்கிறாங்க?
டேய் டேய் என்ன
டேய், இப்ப என்ன சொல்ல வர நீ?
சாமி போய் போய் உன் மொண்டாட்டி சொல்ற மாதிரி சொந்தத்துல மட்டும் பொண்ணு எடுக்காது.
ஏ
அதுவும் உன் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
சொந்தத்துல வேணாமா?
வாங்க அது மாதிரி தான் எங்க அம்மா சொன்னான்.
ஆ
போய் சொந்தத்துல இருக்கிறதா அத்தை பொண்ணு அம்மாக்கார பொண்ணு கட்டிக்கிட்டா கட்டிக்கிட்டாங்க.
நீ கட்டினியா?
ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டு மூணா நேரத்தை தாலி அறுத்து போட்டு ஓட்டு விட்டு போட்டான்.
ஆ ஏண்டா நீ என்னதான் பண்ண?
எதுவுமே செய்யல.
அதானே கல்யாணம் பண்ணி சும்மா இருந்தா பின்ன போகாது என்ன பண்ணுவான்?
நீ அதிகமாக இருங்க.
முத நாளே போயிருக்கான் அவன்.
நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு எப்படியாப்பட்ட இளவரசி வேணும், எப்படியாப்பட்ட பணக்கார பொண்ணு வேணும்.
சரி.
ஆ
அதுக்காக நான் புரோகர் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல, நான் போய் பொண்ணை கூட்டின்னு வரேன்.
அப்படியா? ஆ
அதுவும் போய் போய் உன் மொண்டாட்டி சொந்தத்துல பொண்ணு எடுக்காது.
சொந்தத்துல வேணான்ற அறிவுக்குதாடா உனக்கு?
புட்டு சோ புட்டு சோறு என் நாக்கு கருணாக்க பழிக்கும் அப்படியே.
அறிவுக்கு தாடா உனக்கு?
என்ன சொன்னா சோறு போடணும்.
சொந்தம் தாடா சோறு போடும். ஆமாண்டா.
ஏய், அம்மா வந்த பிறகுதான்டா ஆடாச்சி மாடாச்சி
ஆ
என் குஞ்சாச்சு போய் குஞ்சு
போயாச்சு. ஏய், அம்மா அந்த அரண்மனை காலை எடுத்து வச்சு விடுறேன்.
அறுபது பசு மாடு அப்படியே செத்து போச்சு.
கால
போடா போடா.
நான் என்ன சொல்றேன்னா, பார்
மானங்கிட்ட மந்திரி கிட்ட போன கட்டியாக்குது.
அங்க மாரியாத்தா அங்க மாரியாத்தா எதிரில் இருக்கிறா, அவ புண்ணியத்துல சொல்றேன்,
அவன் பேச கேட்காத நீ.
சரி,
ஐயோ,
என் பேச்சு கேளு. போய் போய் சொந்தத்தில் எடுக்காது. அதுவும் ஆமாங்க, நான் அந்த மாதிரி ஆளு.
நீ சொன்னா அப்படியே பழிக்குமா? ஆ
என் நாக்கு கருணாக்க செத்து பாரு.
ஆ
ஏய், எந்த பெருமை யாருக்கு தெரியும்? என் வீட்டுக்காருக்கு தான் தெரியும்.
எனக்கு தானே தெரியும் இவரை பத்தி.
உங்களுக்கு எல்லாம் என்னடா தெரியும் பழகா பசங்களே?
அதானே
ஏய் நீ சொல்லி நான் கேட்க போறோமாடா?
வேணாம் வேணாம்,
ஒரு வேலைக்காரன் சொல்லி நான் ஏத்துக்கிறேன்.
ஆ.
வேலைக்காரன் சொன்னா கேளுங்க.
போங்க போங்க போங்க.
ஏங்க ஏங்க இருங்க.
ஏய் போடா கம்யூனிட்டி.
இந்த இனிவிலையிலே கொடுக்கும் மனம் படைத்த காவல்துறை இன்னும் மதிப்புக்குரிய முனிவேல், தமிழரசன், ராமஜெயம், மோகன், பார்த்திபன் இந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்தோம். அதைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் அது வடக்கு மாவட்டம் செய்யார் தாலுகா நாவல்பாக்கு கிராம சேர்ந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் வணங்கி இன்னும் மாண்புமிகு எடப்பாடி சென் கே பழனிசாமி இன்னும் கே பழனிசாமி அவர்களின் செல்ல பிள்ளைகள் மற்றும் இளைஞரணி இளைஞரணிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை பாராட்டி எம் ஏழுமலை அந்த அன்புள்ளங்கள் ரூபாய் ஆயிரத்தி நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். ஆயிரத்தி நூறு வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கட்டி மறைப்பதா? உங்கள் தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
தலகுனிய வைப்பதாம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், நம்ம சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
இருவனுக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயதறிக சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனித மிருக போர்வையில் மிருகவாதி நாட்டில் நீதி என்று சொர்க்கம் என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு.
தோட்டங்காக்கு போட்ட வேலை பத்திரம் செல்வதா, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டங்காக்கு பாட்ட வேலை பயிர தின்பதா, பார்த்து நிற்பதா?
தோட்டங்காக்கு போட்ட வேலை பத்திரம் செல்வதா, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை வெள்ள புலி சாகிற போக போக.
காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், நம்ம சிரிப்பு ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டதும் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைத்து சிரிப்பவன் இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நானோ இந்த குருமறை நாட்டை ஆண்டு வரக்கூடிய மா மன்னருக்கு மகனாக பிறந்து கலை அரசன் என்று பெற்று சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்த போதிலும் என்னுடைய தங்கை பார்க்க வேண்டுமே. தங்கா,
ஜான்சிருச்சா ரம்பா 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 பொண்ணு சம்பா. ஓய்.